Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 17/6/2025 கோல்டோட ப்ரைஸ் evening 4 மணிக்கு வந்துட்டு சேஞ்ச் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா ஆகாதுங்க. ஏன்னா ப்ரீவியஸில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இருக்குது. யூஎஸ் டாலர்ஸில் வந்து சொல்லணும்னா $3380 கட் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமம் பண்ணிட்டு இருக்குது. அந்த ரேஞ்சிலேயே இருந்து அங்கேயே சுற்றிக்கிட்டு இருக்குது. 95 வரைக்கும் போகுது, 80க்கு 83, 4, 85 கிட்ட இருந்து வந்துட்டு அப்படியே அதே ரேஞ்சில் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கிறதுனால evening வந்து எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. அது இல்லாமல் நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு 10 பைசா வந்து வீக்காக இருக்குது. அதுவும் வந்துட்டு இந்த இதுக்கு டேலி பண்ணாலும் ஒரு 10 ரூபா மட்டும்தான் இறங்குற மாதிரி இருக்கும். அந்த 10 ரூபா வந்துட்டு இறக்க போகிறதெல்லாம் மாட்டாங்க. அதனால வந்துட்டு இப்போ இன்னைக்கு சாயந்தரத்துக்கான ப்ரைஸ் ரேஞ்சில் வந்துட்டு எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லைங்க. சரிங்களா? தனம் okay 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 Dhanam hi hi. Sanju Mahendran sir ஐயாவும். ஆனால் அது எப்படி சொல்கிறது, நான் புதன்கிழமை டேட்டா வந்ததுக்கப்புறம் தான் சார் எதாக இருந்தாலும் சொல்ல முடியும், எந்த சைடில் போகும் அப்படிங்கிறது. அதனால் வந்துட்டு வெயிட் பண்ணுவோம், வெனஸ்டே வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். நமக்கு தேர்ஸ்டே வெனஸ்டே நைட்டு ஒரு 2-3 மணிக்கு, தேர்ஸ்டே காலையில் 2-3 மணிக்கு அப்டேட் வரும். அந்த அப்டேட் வந்து உங்களுக்கு அப்டேட்டை கொடுத்துட்றேன். ஓகேங்களா? அதனால் இப்போக்கி வந்துட்டு இன்னைக்கு 4 மணிக்கு எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது. சில்வரில் ஒரு சேஞ்சஸ் இருக்கும், மேபி அது வந்து பாசிட்டிவ் சைடில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போதைக்கு வந்து மாற்ற மாட்டாங்க. நாளைக்கு வேணால் வந்து சில்வரை வந்து மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. விஜய் தேவி, இந்த வருஷம் இந்த சீட்டு இந்த மந்த் சீட்டுனா நீங்கள் வெனஸ்டே வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். வெனஸ்டே வந்துட்டு ஏதாவது ட்ராப் வந்ததுன்னா நீங்கள் வந்துட்டு அதை யூஸ் பண்ணிக்கலாம். தேர்ஸ்டே வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இல்லைன்னா இது பண்ணிக்கலாம். நீங்கள் ரிஸ்க் தான், எப்படி சொல்கிறது, அந்த அன்றைக்கி வர டேட்டா வச்சு தான் வந்துட்டு இதாகும் மார்க்கெட்டு. அன்றைக்கி வர டேட்டா வந்துட்டு கோல்டுக்கு நெகட்டிவாக வந்ததுன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்கும், கோல்டுக்கு பாசிட்டிவ் வந்ததுன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறும். ஓகேங்களா? நீங்கள் வந்து பாருங்கள், கொஞ்சம் வெயிட் பண்ணி வேணாலும் பாருங்கள். சரிங்களா? இதுதான் இன்றைக்கான அப்டேட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது. இப்போதைக்கான ட்ரெண்டில் வந்துட்டு மேபி ஒரு 500 ரூபா வந்து இறங்கலாம். ஆனால் வந்துட்டு அதுக்கான பாசிபிள் ரொம்ப கம்மியாக இருக்குது. பார்க்கலாம் எவ்வளோ கம்மியாகுது அப்படின்னு பார்ப்போம். தனம் ரொம்ப போகிறதுக்கான பாசிபிள்லாம் இல்லை, ஒரு கிராமுக்கு தான் சொல்கிறேன். அது மேபி 500 ரூபா வரைக்கும் இறங்குறதுக்கான இது இருக்குது. மேபி வேணால் 9000 வேணால் போகலாம், அவ்வளோதான். அது வரைக்கும் திரும்பி ரிட்டர்ன் ஆகிறதுக்கான நிறையா சான்சஸ் இருக்குது. ஏன்னா இருக்கிற வாரு எல்லாத்தையும் பார்க்கும்போது மேலே தான் போகணும். ஆனால் மார்க்கெட் வந்து ரியாக்ட் ஆகி கொஞ்சம் கீழே இறங்கியிருக்கு. அதுக்கு காரணம் என்னென்னா யூஎஸ் டாலர்ஸில் வந்து $3500 வந்து கட் பண்ண முடியல. அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை கட் ஆச்சுன்னா பாசிட்டிவ் ஆகி மேலே தான் போகும்.
சேவிங் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக வாங்கிக்கிங்க, வெயிட் பண்ணுங்கள். இறங்குனா திரும்பி கொஞ்சம் வாங்கிக்கிங்க. இப்போக்கி இருக்க ட்ரெண்ட் அப்படி தான். அதே மாதிரி வந்துட்டு $3500 யூஎஸ் டாலர்ஸ் வந்து கட் பண்ணால் நீங்கள் வாங்கிடுங்க, அது மேலே தான் திரும்பி போகும். கண்டிப்பாக வார் வந்து எந்த கண்ட்ரியில் வார் எக்ஸ்கலேட் ஆகியோ அது வந்து பெரிய இஷ்யூ ஆகி இப்போ வந்து அமெரிக்கா உள்ளார வந்து ரஷ்யா உள்ளார திரும்பியும் அது உள்ளார வந்துட்டாங்கன்னா ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணி ரஷ்யாவும் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி அமெரிக்காவும் உள்ளார வந்து சண்டை போட ஆரம்பிச்சாங்கன்னா வார் எக்ஸ்கலேட் ஆச்சுன்னா பெருசாச்சுன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து கண்டிப்பாக ஏறும். சரிங்களா? இப்போ குரூட் ஆயில் ப்ரைஸ் ஏறின மாதிரி கோல்டோட ப்ரைஸும் வந்து ஒரு நாள் கண்டிப்பாக ஏறும். சரிங்களா? இதுதான் இப்போக்கான அப்டேட்டு. நம்ம வந்து நைட்டு மீதி வந்து பார்த்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.